Bigg Boss season நைன்ல இப்போ வீக் டேஸ்ல நடக்கிற சண்டையை தாண்டி வீக்கெண்ட்ல பயங்கரமா சண்டை போயிட்டு இருக்கு. அதுவும் விஜய் சேதுபதிக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க போடுற சண்டை, விஜய் சேதுபதி இருக்கும் போதும் சண்டை போடுறாங்க, அவர் பிரேக் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமும் சண்டை போடுறாங்க. ஆக்சுவலா இப்போ ஒரு ப்ரோமோவை ஜியோ ஹாட் ஸ்டாரில் இப்போ ஒரு ப்ரோமோவை ஜியோ ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் பிரேக் கொடுத்துட்டு போறதுக்கு அப்புறமா அந்த ப்ரோமோல விஜய் சேதுபதி அவர்கள் பிரேக் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில கம்ருதீன் ஒரு சில வார்த்தைகளை விடுறாரு. கம்ருதீனை பார்த்துட்டு என்ன அப்படின்னா உன்னோட வளர்ப்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது கேட்ட உடனே துஷருக்கு ரொம்பவே கோவம் வந்துட்டு என்னோட பிராட்டை பத்தி எப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிற அளவுக்கு வராரு. திரும்பவும் வந்து கம்ருதீன் அதே மாதிரி அக்ரெசிவா தான் நடந்துக்கிறாரு. அண்ட் இதுக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே அண்ட் இதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே அங்க இருக்க டிவி ஆன் ஆயுது. விஜய் சேதுபதி அவர்கள் தெரியுறாரு. அப்போ சபரி வந்து பார்த்துட்டு அங்க பாருங்கடா அப்படின்னு சொல்லி டிவியை காமிச்சு சண்டையை நிப்பாட்டுறாரு. ஸோ இந்த சீசன்ல மட்டும்தான் வந்து இவ்வளோ ஒர்ஸ்டா கண்டஸ்டன்ஸ் நடந்துட்டே இருக்காங்க. இது வரைக்கும் கமல் அவர்கள் ஹோஸ்ட் பண்ண எந்த சீசன்லயுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. இந்த சீசன்ல கண்டஸ்டன்ஸ்குள்ளேயும் ஒரு மரியாதை கிடையாது, ஹோஸ்டுக்குமே ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும்.